வணக்கம் நேயர்களே, உங்களை South Indian web சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, இன்றைக்கி நம்ம இந்த சுவையான Watermelon juice எப்படி செய்கிறது, அதுவும் ரொம்ப சுலபமாக எப்படி செய்கிறது அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது நிச்சயமாகவே ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டு. வாங்க எப்படி செய்கிறதுன்றதை பார்க்கலாம்.
South Indian web சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இந்த ரெட் சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் செய்யவும். அத்துடன் இந்த பெல் பட்டனையும் அழுத்தவும். South Indian web சேனலின் புதிய வீடியோக்கள் இனிமேல் உங்களை வந்தடையும்.
முதல்ல Watermelon juice போடுறதுக்காக இந்த ஃப்ரூட்டை வந்து கட் பண்ணி அது உள்ளே இருக்கிற விதைகளெல்லாம் எடுத்துகிட்டு நம்ம வெறும் அந்த பழத்தை மட்டும் வச்சுக்க போகிறோம். இப்போ நம்ம அந்த ரெட் பார்ட்டை மட்டும் கட் பண்ணிக்கிறோம். இப்போ இதில் இருக்கிற கொட்டையெல்லாம் நம்ம ரிமூவ் பண்ணிக்கலாம். கொட்டையோடு போட்டு நம்ம மிக்சியில் அரைச்சாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் இருந்தாலும் நம்ம இந்த கொட்டையெல்லாம் க்ளீன் பண்ணிடுறோம்.
ஸோ நம்ம இப்போ விதெல்லாம் இல்லாமல் நம்ம பழத்தை மட்டும் அழகாக கட் பண்ணி வச்சிட்டோம். இப்போ நம்ம இதை மிக்சியில் போட்டு அரைக்கலாம். இப்போது இது கூட பார்த்திங்கன்னா ஒரு சின்ன சைஸு இந்த இந்த அளவுக்கு இருந்தால் போதும், ரொம்ப இஞ்சி போட வேணாம். இந்த இஞ்சி வந்து இதில் போட்டுடலாம். அதுக்கப்புறம் ஒரு ஆஃப் லெமன் இதில் வந்து புழிஞ்சு விட்டுடலாம். லெமனில் வந்து கொட்டை இருக்கக்கூடாது, நம்ம எடுத்துடலாம். ஏன்னா கொட்டையோடு விழுந்துருச்சு, நம்ம இதை எடுத்துருவோம். ஸோ இப்போ இதை வந்து க்ளோஸ் பண்ணி அரைக்கலாம். இப்போ நம்ம திறந்து பார்க்கலாம். பாருங்கள், நல்லா நம்ம அரைச்சிட்டோம். இதை நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் வச்சு இந்த மாதிரி பண்ணி விட்டிங்கன்னா ஜூஸ்லாம் நல்லா கீழே கலெக்ட் ஆகிடும். ஸோ அவ்வளோதான், நம்ம Watermelon juice ரெடி பண்ணிட்டோம். இதை நம்ம சர்வ் பண்ணுறதுக்கு ஒரு கப்பில் ஊற்றிக்கலாம். இப்போ இந்த மாதிரி ஒரு கப்பில் முதல்ல கீழே வந்து நம்ம ஐஸ் க்யூப் போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, ரொம்ப சிம்பிளாக இந்த Watermelon ஜூஸை ரெடி பண்ணிடலாம். இது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா இந்த லெமனோட டேஸ்ட்டும் அந்த இஞ்சியோட டேஸ்ட்டும் இதில் சேரும்போது இந்த Watermelon குடிக்கிறதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்கும். ஸோ இதை நீங்களும் வந்து செஞ்சு பாருங்கள். இந்த Watermelon juice நிச்சயமாக உங்களுக்கு பிடிக்கும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நம்புகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
A lot of different and interesting videos waiting for you. Just subscribe our South Indian web channel. Watch and enjoy.
நிறைய சுவாரஸ்யமான வீடியோக்கள் உங்களுக்காக. சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். சவுத் இந்தியன் வெப் சேனலை பார்த்து மகிழவும்.